இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாசம் ஒன்றாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். பிரதமை திதி இரவு பிற்பகல் ஒன்பது மணி ஒரு நிமிடம். அதன் பிறகு துவிதியை திதி. அமிர்தயோகம் பின் சித்தயோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். கும்ப லக்னம். நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இரவு பிற்பகல் ஒன்பது மணி நாற்பத்தேழு நிமிடம். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். நல்ல நேரம் காலை முற்பகல் பதினொரு மணி முதல் முற்பகல் பன்னிரண்டு மணி வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மதியம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை முற்பகல் ஒன்பது மணி முதல் பத்தரை வரை. யமகண்டம் காலை முற்பகல் ஆறு மணி முதல் ஏழரை வரை.